வணக்கம் மகளே. எனக்கு இப்போது எழுபத்தி ஏழு வயசு ஆகுது. மனைவியை இழந்து இதோட பத்து வருஷம் ஆயிடுச்சு. அன்பின் நீரூற்ற மறந்த எத்தனையோ முதியவர்களில் நானும் ஒருவன். எனக்கு இருக்கிற நான்கு மகன்களில் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு மகன்கிட்ட இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களே பிரிச்சுக்கிட்டாங்க. இப்போ நான் மூணாவது மகன்கிட்ட இருக்கேன். இன்னும் நாலு நாள், அதாவது நான் இந்த மூணாவது மகன்கிட்ட வந்து இதோட இருபத்தி ஆறு நாள் ஆயிடுச்சு. இன்னும் நான்கு நாட்களில் இந்த மாதம் முடிஞ்சிடும். அதனால் நான் இன்னும் நாலு நாட்களில் கடைசியாக இருக்கக்கூடிய மகன்கிட்ட செல்ல போகிறேன். இப்போதிலிருந்தே என்னுடைய வயதான விரல்களை கொண்டு நான் எண்ணிக்கிட்டு இருக்கேன். அந்த நாள் எப்போ வரும், எப்போ நம்ம கடைசி மருமகள்கிட்ட செல்ல போகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த நாளுக்காக நான் காத்துக்கிட்டு இருக்கேன். போன தீபாவளிக்கு இரண்டாவது மருமகன் வாங்கி இரண்டாவது மகன் வாங்கி கொடுத்த அந்த வெள்ளை வேட்டி இப்போது பழுப்பு நிறமாக மாறி போய் பல நாட்கள் ஆகி போச்சு. ஆனால் இன்னும் மாற்றி நான் கேட்கவே இல்லை. அவனுக்கும் அப்பாவுக்கு துணி எடுத்து கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லி அவனுக்கும் ஞாபகமே இல்லை. முதல் மகன் வாங்கி தந்த கண்ணாடியும் உடஞ்சி போய் இதோட மூன்று வாரங்கள் ஆச்சு. இப்போ நம்ம மூணாவது மகன்கிட்ட தானே இருக்கிறோம், அவங்ககிட்ட வாங்கி கேட்கலாமே அப்படின்னு பார்த்தா மூணாவது மகன் ரொம்ப கோபக்கார மகன். அவன் எப்போ என்ன சொல்லுவானோ தெரியல. அதனால் பயந்து பயந்து அந்த உடஞ்சி போன கண்ணாடியை நான் ஒளிச்சு வச்சிருக்கேன். கண்ணு தெரியாட்டையும் அந்த வெறும் கண்ணோட நான் தட்டு தடுமாறி தான் இப்போ நடந்துக்கிட்டு இருக்கேன். கடைசி மருமகள்கிட்ட சொல்லி தான் அந்த உடஞ்சி போன கண்ணாடியை மாற்றி கொள்ளணும். இன்னும் நாலு நாட்கள் இருக்குது. அதனால் எல்லோரும் வேலைக்கு போன பிறகு என்னுடைய வேட்டி ஜிப்பாக்களை எல்லாம் நான் துவைச்சி காயப்படணும். துணி துவைக்கும் மிஷின் இருந்தாலும் கூட என்னுடைய துணிகளை மொத்தமாக சேர்த்து அவங்க துவைக்க மாட்டாங்க. நான் தனியாக தான் என்னுடைய துவைச்சிக்கணும், என்னுடைய துணிகளை துவைச்சிக்கணும்னு மருமகளுடைய உத்தரவு. அவங்களுடைய ஆடையோடு சேர்த்து என்னுடைய ஆடையை கூட போடக்கூடாது. என்னுடைய ஆடை அவங்களுடைய ஆடை கூட ஒட்டக்கூட கூடாது. இது அநியாயமாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, வேறு வழி இல்லையே. இதை விஷயத்த கஷ்டமாக இருந்தாலும் மகன்கிட்ட கூட சொல்லவும் முடியலை, மருமக சொல்லவும் விடுவது இல்லை. எல்லாமே நான் பொறுத்துக்கிட்டு தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான்கு நாட்களுக்கான அப்படின்னு சொல்லி நான் எல்லாத்தையுமே அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான்கு நாட்கள் தான் இருக்குன்னு ஹாஸ்டலில் இருந்து ஆசையோடு வீட்டுக்கு ஓடக்கூடிய குழந்தை போல் நான் கடைசி மருமகளுடைய வீட்டுக்கு போக என்னுடைய உடைகளை நானே ஆர்வமாக துவைச்சி காய போட்டுக்கிட்டு இருக்கேன். கடைசி மருமக மற்றவங்க போல் கிடையாது. அவங்க ம கடைசி மகன் மற்றவ போலையும் கிடையாது. அவனுக்கு சொந்தமாக காரு கிடையாது, சொந்தமாக வீடும் கிடையாது, வசதியான வாழ்க்கையும் கிடையாது. வாடகை வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் ரெண்டு பேருக்குமே ரெண்டு மோட்டார் சைக்கிள் இருக்குது. நான் ஒவ்வொரு முறையும் என்னுடைய கடைசி மகளுடைய ஊருக்கு போகும்போதெல்லாம் மருமக தான் பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து அவள் வச்சிருக்க அந்த ஸ்கூட்டரில் வந்து என்னை கூட்டிகிட்டு போவாள். அந்த ஸ்கூட்டரில் உட்காந்து கொண்டு போகும்போது எனக்கு அப்படி ஒரு ஆனந்தமாக இருக்கும். ஆனால் அது ஏன்னு எனக்கே தெரியாது. நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன். என்ன என்னென்ன நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ஸ்கூட்டரில் போகும்போதே அவள் கேட்டுக்கிட்டே போவாள். நானும் பின்னாடி உட்காந்து வேடிக்கை பார்த்தபடி மூன்று மகன்களுடைய வீட்டில் என்ன நடந்தாலும் சரி, அதை நான் யாரிடம் யாரை பற்றியும் எந்த விதமான குறையும் சொல்லாமல் நல்ல நல்லதை மட்டுமே என்னென்ன நான் இந்த மூன்று மகன்கள் வீட்டில் இருக்கும்போது என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி நல்லதை மட்டுமே நான் சொல்லிக்கிட்டே போவேன்.
ஆனால் அவ்வளோ வந்து கெட்டிக்காரி. என்னை போகும் வழியில் எனக்கு பிடிச்ச ஒரு ரோஸ் மில்கை வாங்கி கொடுத்து வேடிக்கை பார்க்கும்போதே என்னுடைய என்னுடைய முகத்தை பார்த்தே நான் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருக்கேன், எந்த அளவுக்கு நான் மன வருத்தப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறத விஷயத்த அவள் சுலபமாக கண்டுபிடிச்சிருவா. அந்த அளவுக்கு அவள் கெட்டிக்காரி. வீட்டுக்கு போனதுமே என்னுடைய கட்டை பையை ஆராய்ச்சி செய்து மருந்து மாத்திரைகள்லாம் சரியாக வாங்கி கொடுத்துருக்காங்களா அப்படின்னு சொல்லி தேடி பார்ப்பா. ஒருவேளை மருந்து மாத்திரைகள்லாம் ஒழுங்காக இல்லை அப்படின்னா அவள் திட்ட ஆரம்பிச்சிருவா. அதில் அவளுக்கு பிடித்த நான் பாதுஷா ஸ்வீட்டை வாங்கி வச்சுருப்பேன். அதை பார்த்ததுமே அவள் சில நேரங்களில் சிரிச்சும் விடுவா. நிறைய நேரங்களில் நான் நினச்சிருக்கேன், ஏன் இவளை எனக்கு மகளானி பெற்று கொடுக்கல அப்படின்னு சொல்லி இறந்து போன என்னுடைய ம மீனாட்சி கிட்ட நான் அடிக்கடி சண்டை போட்டது கூட உண்டு. எனக்கு அவள் அருகில் இல்லை இருந்தாலும் நான் வந்து அவகிட்ட சண்டை போடுற மாதிரியே நினச்சிக்கிட்டே இருப்பேன். ஏன் இப்போ இவளை வந்து எனக்கு ஒரு மகளாக வந்து பெற்று கொடுக்கல, நான்கு மகன்களை பெற்று கொடுத்தே இதே மாதிரி ஒரு பெண் குழந்தை எனக்கு ஏன் பெற்று கொடுக்கல அப்படின்னு சொல்லி நான் ஏங்கின நாட்களே ஏங்காத நாட்களே கிடையாது. நான் நிறைய இந்த மாதிரி எனக்கு இவ வந்து மகளாக பிறக்கலையே அப்படின்னு சொல்லி நான் நிறைய நேரம் வருத்தப்பட்டதும் உண்டு. இப்போது நாலு நாட்கள் முடிஞ்சிருச்சு. நான் என்னுடைய நாலாவது மருமகளுடைய வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கேன். நான் பஸ்ஸில் போயிட்டுருக்கேன் அப்படிங்கிற தகவலை நான் சொல்லிட்டேன். நான் பஸ்ஸு பஸ்ஸு போய் இறங்குனதுமே எப்போதும் போலவே எனக்கு முன்னாடியே வந்து அவள் காத்துக்கிட்டு இருந்தா. நான் அவளை பார்த்ததுமே எனக்கு சந்தோஷம். எப்போவுமே எனக்கு முன்னாடியே வந்து என் நான் என்னுடைய வருகைக்காக காத்திருக்கக்கூடிய ஒரே மருமகள் இவ தான். நான் அந்த பஸ்ஸை விட்டு இறங்குனதுமே அவள் பைக்கை விட்டுட்டு ஓடி வந்து நான் தூக்கிட்டு வர அந்த கட்டைப்பையை வாங்கிட்டா. ஸ்கூட்டர்லேயும் என்னை பத்திரமா உட்கார வச்சுக்கிட்டா. என்னை பார்த்ததுமே அவள் அதிர்ச்சியானா. காரணம் என்னென்னா, நான் ஷேவிங் கூட பண்ணாமல் என்னுடைய முகத்தில் கொஞ்சம் தாடி முடியுமா வளர்ந்துருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப பரிதாபமாக இருந்தேன். அதை பார்த்ததுமே அவள் கோவப்பட்டாள். உங்களை ஷேவிங் பண்ணக்கூட அவங்களால கூட்டிகிட்டு போக முடியலையா, அந்தளவுக்கு அவங்க ரொம்ப பிஸியாக இருக்காங்களா, பெரிய ஆளுங்களாயிட்டாங்களா ஆ அப்படின்னு சொல்லிக்கிட்டே திட்டிக்கிட்டே, அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா, ரெண்டு பேருக்குமே வந்து ரொம்ப வேலை, அதனால் அவங்களால கவனிக்க முடியல அப்படின்னு. ஆமாம், இப்படி நான் ஆரம்பிக்கும் போதெல்லாம் எதையாவது பேசி பேசி என்னுடைய வாயை மடைச்சிருங்க, அவங்கள இப்படியே காப்பாற்றிக்கிட்டே இருக்காதீங்கப்பா, பேசாமல் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வழக்கமாக என்னை கூட்டிகிட்டு போகும்போது ரோஸ் மில்க் கடைக்கு தான் கூட்டிகிட்டு போவாள். ஆனால் இந்த முறை என்னை ரோஸ் மில்க் கடைக்கு கூட்டிகிட்டு போகாமல் முடி என்னுடைய முகத்தில் வளர்ந்துருக்க அந்த முடியை எடுக்கிறதுக்காக சவர கடைக்கு கூட்டிகிட்டு போவாள். அவள் என்றைக்குமே என்னை மாமான்னு கூப்பிடவே மாட்டாள். அப்பா அப்பான்னு நான் அவளுடைய அப்பா அவளுடைய தந்தை போல தான் என்னை அவள் பார்த்துக்கிட்டே இருப்பாள். ஒரு நாள் கூட மாமா இங்கே வாங்கன்னு என்னை கூப்பிடவே மாட்டாள். அப்பா இங்கே வாங்க, அப்பா அதை செய்யுங்க, அப்பா இதை செய்யுங்கன்னு என்னை அப்பா அப்பான்னு தான் கூப்பிடுவா. என்னை அவள் ஒரு தந்தை போலவே பார்த்துட்ருக்கா. நானும் அவளை ஒரு மகளாக தான் பார்த்துக்கிட்டு இருக்கேன். நான் சவர கடைக்கு போய் சேவ் பண்ண பிறகு அவள் கேட்டால், எப்போதுமே கண்ணாடி போட்டுவீங்களே, இப்போ என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டா. நான் எந்த விதமான பதிலும் சொல்லலை. உடனே வழக்கம் போல் கட்டைப்பையை எடுத்து சோதனை செஞ்சா. அதில் உடைஞ்ச கண்ணாடியை பார்த்தா. நான் பார்த்துட்டு என்னை முறைச்சா. நானும் ஃபெயிலான மார்க் ஷீட்டை காட்டக்கூடிய குழந்தை போல் தயங்கி தயங்கி ஒரு பக்கம் உடைந்த அந்த கண்ணாடியை காட்டினேன். கோபத்தை வெளிக்காட்டாமல் கண்ணாடியை மாற்றக்கூடிய அந்த கடைக்கும் என்னை அழைச்சிட்டு போனான்.
இதுக்கு தான் நான் உங்களை அங்கே அனுப்ப மாட்டேன்னு சண்டை போடுறது, புரியுதாப்பா? பேசாமல் நீங்கள் இங்கே இருங்களேன், ஏன் நீங்கள் அங்கங்கே போகிறீங்க அப்படின்னு சொல்லி என்னை முறைத்தா. என்னிடம் எந்த விதமான பதிலும் இல்லை. ஊர் உல உடனே அவள் முழங்க ஆரம்பிச்சிட்டா. ஆமாம், ஊர் உலகத்துக்கு யாரும் எதுவும் சொல்லிடக்கூடாதுன்னு பெருமைக்கு அப்பாவை கூட்டிகிட்டு போகிறது, அப்புறம் உங்களை அங்கே இருந்து கஷ்டப்படுத்திட்டு இங்கே அனுப்பி வைக்கிறது, இதே வேலையாக போச்சு எல்லோருக்கும் என்று முணங்கிக் கொண்டே கண்ணாடியை மாற்றி கொடுத்துட்டா. துணியெல்லாம் துவைச்சிருக்கே, யார் துவைச்சிங்க, நீங்கள் தானே துவைச்சிங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்க, நானும் பொய் சொல்லாமல் சொல்லுங்கன்னு என்னை முறைக்க, நானும் என்னை வந்து ஒரு டீச்சர் முறைப்பது போல் எனக்கு இருந்துச்சு. நானும் ஆமாம்மா நான் தாம்மா துவைச்சேன்னு என்னுடைய பாதி பற்களோட சந்தோஷமாக சிரித்தேன். அவளும் சிரிச்சிட்டா. எனக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி ஒரு வழியாக என்னுடைய பையவும் நிரப்பிட்டா. தேவையான மாத்திரைகள், உடஞ்சி போன கண்ணாடி, அது போக எனக்கு சாப்பிடக்கூடிய சில பொருட்கள்னு எல்லாத்தையுமே வாங்கி பையை நிறைச்சிட்டா. வீட்டுக்கும் அழைச்சிட்டு போனான். போகிற வழியில் ஸ்கூட்டரில் வந்து உட்கார்ந்து செல்லும்போது நான் உடனே என் மருமகிட்ட சொன்னேன், அம்மா எனக்கு லேசாக மயக்கமாக வர மாதிரி இருக்குமா, நான் கொஞ்ச நேரம் சாஞ்சுக்கட்டுமான்னு கேட்டேன். உடனே அவளும் சாஞ்சிக்கங்கப்பா, கொஞ்சம் தூரம் தான்ப்பா போயிடலாம், பத்திரமா சாஞ்சிக்கங்கன்னு சொல்ல நான் மெதுவாக அவளோட அவளுடைய முதுகில் சாஞ்சிக்கிட்டேன். உண்மையிலேயே எனக்கு மயக்கமெல்லாம் இல்லைங்க. நான் பெறாத மகள் மீது சாய்ந்து கொள்ள எனக்கு ஆசையாக இருந்துச்சு. அதனால தான் நான் பொய் சொல்லி அவள் மேலே சாஞ்சிக்கிட்டேன். இன்னும் ஒரு மாதத்தில் அவளுடைய செல்ல திட்டுகளுக்கு நடுவில் காணாமல் போகும் என்னுடைய முதுமையின் ஊமை காயங்கள். ஏதோ ரூபத்தில் எனக்காக எனக்காக வந்த தெய்வம்தான் என்னுடைய நாலாவது மருமகள். இப்படி நான்காவது மூன்று மருமகளால் ஒருவர் படக்கூடிய இன்னல்களும், நான்காவது மருமகள் அவளுக்காக செய்யக்கூடிய விஷயங்களும் அவர் தன்னுடைய சமூக வலை பக்கத்தில் இதை வெளியிட்டிருக்காரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.